இடுப்புல இருந்து கத்தி எடுத்து என்ன பிடிச்சி போட்டு கத்தி எடுத்து சுரச்சு பாக்குறாரு.
எடுங்க எடுங்க எடுங்க.
அது அவனை மாத்தணும். அவனை இங்க வச்சிருந்தால் சனம் இன்னும் அழிஞ்சு போகும். சிங்கர் சவாரிக்கு இன்சூரன்ஸ் டாக்ஸ் இல்ல, சரிதானே? அவனை பிடிச்சு டிவிஎஸ் சவாரி எழுதி போட்டு கோர்ட்ஸ்ல 53,000 ஃபைன்.
பாருங்க.
1500 ரூபாய்க்கு வேலை செய்யறோம். சைக்கிள் ஒரு 50,000 விற்கல அந்த சைக்கிள் 53,000 ஃபைன் அவனுக்கு. சார், இது நீங்க அவருக்கு கூட கேட்கிறீங்க. ஒன்று நடக்கல, அவனுக்கு திரும்ப என்ன நீட்டா தான் தெரியுறான். சரியா? இதுக்கு உடனடியாக நீங்க எடுக்கணும். ஒட்டு தான் சனம் வெளியில வலிக்கிற மாட்டா இருக்குது இவனால.
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓர்த்தோ ஷீல்டு.
ஐசியா காட்டுன்றது ஊதன்றது
தொழிலுக்கு போகலாம் அப்படிதான்.
அதிலேயே வச்சு
தொழிலுக்கு போகலாம் அப்படிதான்.
இன்சூரன்ஸ் டாக்ஸ் லைசன்ஸுக்கு ஒரு அவகாசம் தரணும். வீட்டை கிடக்கு, நாங்கள் எடுத்து வந்து காட்டுறோம். அந்த அதுவும் தாரேன், உடனே ஏத்தி கொண்டு
கொண்டு போய் போடணும்னா கசிப்பு கேஸ், சின்ன ஒரு கசிப்பு கேஸ்.
எழுதினவங்களை எப்படி சொல்லுங்க பாப்போம். சிங்கர் சவாரிக்கு இன்சூரன்ஸ் டாக்ஸ் இல்ல, சரிதானே? அவனை பிடிச்சு டிவிஎஸ் சவாரி எழுதி போட்டு கோர்ட்ஸ்ல 53,000 ஃபைன்.
பாருங்க.
1500 ரூபாய்க்கு வேலை செய்யறோம். சைக்கிள் ஒரு 50,000 விற்கல அந்த சைக்கிள் 53,000 ஃபைன் அவனுக்கு. யோசிச்சு பாருங்க.
இதெல்லாம் கொடூரமா செய்யணுமே.
இங்க சனம் இருக்குது, சனம் பார்க்கும் பொழுது
அந்த இதைத்தான் நான் கொண்டு போய் அங்க கொடுக்கிறேன்.
அந்த இவனை நீங்கள் நான் உங்களுக்கு இப்ப நான்
இங்க ராணுவம் வேற பிடிச்சிருக்காங்க நம்ம.
இவனுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டான். நீங்க நினைக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கொடுமை செய்யறான். ஒரு திட்டம் மாதிரி செய்யறான் நீங்க.
நீ கல்லு கல்லுனா பரவாயில்ல, என்ன அங்க கிடக்கிற கசிப்பு தான்.
நடவடிக்கை எடுக்காது.
சார், இது நீங்க அவருக்கு கூட கேட்கிறீங்க. ஒன்று நடக்கல, அவனுக்கு திரும்ப என்ன நீட்டா தான் தெரியுறான். சரியா? இதுக்கு உடனடியாக நீங்க எடுக்கணும். ஒட்டு தான் சனம் வெளியில வலிக்கிற மாட்டான் இருக்குது இவனால.
இந்த பொடிச்சா ஒட்டிதான் முடிச்சா ஆக
சரிவராட்டிக்கு நான் பாரேன். வாங்க, ஒரு 100 பேர் வாங்க.
தானே முழு பேரும் பெறுவாங்க.
இல்ல, கூட வரோம்.
நான் ஒரு தான் சொன்னா
100 இல்ல.
இவ்வளவு பேர்
ஒட்டிதான் பொடிச்சான் பார்த்து நிக்கிறோம். அவனை 100 இல்ல 1000 பேர் பாரோம். உண்மையில.
என்ன ஒரு கொடுமை சொல்லுங்க.
இந்த கிழமைக்கு அவியல் இது மடுக்காட்டிக்கு
அது அவனை மாத்தணும். அவனை இங்க வச்சிருந்தால் சனம் இன்னும் அழிஞ்சு போகும். தெரியும்?
எதை பிடிச்சாலும்
எழுதுறான்.
இல்ல, இவனை வச்சு
நீங்கள் எல்லாரும் நான் பாரேன். காலமே 9 மணிக்கு நான் பாரேன். சரியா? எல்லாரும் அவருக்குரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும். இப்பயே சொல்லி போட்டேன். சொல்ல இல்லையா?
ரெண்டு பேரும் தான் திரும்பினோம். ரெண்டு பேரும் தான் திரும்பினோம். சரவணன், எடுங்க, பணத்தை எடுங்க, தருங்க. ரெண்டு தான் திரும்பினோம். ரெண்டு தான் ஆகும்.
பாருங்க, கிரிக்கெட் வீரர் மாதிரி வர, கிரிக்கெட் அடிக்கிற மாதிரி வர.
நான் சொல்லி போட்டேன் தானே. ஒரு கிழமைக்கு எடுக்காட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாலேயோ சந்தியிலையோ எங்கேயோ நீங்கள்
போச்சலிடா.
ஒரு ஆள் சரியான முறைப்பாடு. எனக்கு.
இப்போ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஓ ஏ வா வா.
நல்ல பிரச்சனை. இப்ப மக்கள் நடமாட இயலாம கிடக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல நாங்க அவ்வளவு நேரம் சொல்லுங்க, இல்ல நிக்கிறாங்க. Police ரொட்டரிக்கோ காசு பண்றது, லஞ்சம் பண்றது, பிறகு போன அரெஸ்ட் பண்றது, அடைக்கிறது, எல்லாத்துக்கும் கசிப்பு கேஸ் எழுதுறது அவங்க சொல்றாங்க.
கசிப்பு
டெய்லி இங்க மட்டும் இல்ல சார், ஃபுல் ஏரியா கேஸ்.
இது எனக்கு ஏற்கனவே
இது சார் ஒரு நாளைக்கு 10
මේක එකක් නෙමෙයි, මේක එකක් නෙමෙයි. මේ இந்த கேஸ் இல்ல,
இந்த கேஸ் இல்ல, இது வேற வேற. நீங்க ஒரு கவனிங்க சார், நான் சொல்றேன் சரியோ. நிறைய கேஸ் இந்த ரொட்டரிக்கோவால சரியா, ரொட்ரிக்கோவால ஒரு தரம் ரோட்டுக்கு வலிக்காம இருக்குது. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னொரு இவ்வளவு பெரிய பெப்போட புடிச்சு போட்டு கொண்டு போய் கசிப்புக்கு தான் போட்டு எழுதி கொண்டு போய் நான் 5000 ரூபாய் காசு கட்டி போட்டு வந்துடுறேன்.
நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது ரொட்ரிக்கோவுக்கு. டெய்லி கேஸ் ஆள்.
நேற்று முதல் வீட்டை வந்து தேடிட்டு போறாங்க. குழம்பு மோட்டர் சைக்கிள் சவாரி, அதுக்கு லைசன்ஸ் தேவை. லைசன்ஸ் தேவையாம ஓடி வந்தவர் இப்ப ஐசியை பறிச்சு வச்சு கொண்டு 2 நாளா. இப்ப நேற்று முந்தின நாளா வந்து தேடி போனவர். இந்த இவருக்கு தெரியும் இல்ல, அடிக்க போனவர் நேற்று.
நேற்று அடிக்க போனவர்,
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
வீட்டை தேடி வந்த இப்ப ஐசி அவர்கிட்ட தான் கிடக்கு.
அவர் ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா? போலீஸ்காரன் ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா?
நாலு நாளா கிடக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு.
இல்ல, ரெண்டு நாள் ரெண்டு நாளா ஐஸ் வேண்டியா ஒவ்வொரு நாளும் வந்து தேடி கொண்டு போறாராம். வழக்கம் எழுதலையாம், ஒன்றும் எழுதலையாம், வீட்டை வந்து போறாரு. மோட்டர் சைக்கிள்
இவர்கிட்ட தான் இருக்கு. ஐசியை பறிச்சு வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டான்.
ஐசியை பறிச்சுட்டு போயிட்டாரா? கேஸ் எழுதல.
கேஸ் எழுதலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு
இப்ப மோட்டார் சைக்கிள் இப்ப போலீஸ்ல
இல்ல, அப்பாட்ட நிக்கு.
மோட்டர் சைக்கிள் இருக்கு சார். ஐசிக்கு நீங்க சொல்லுங்க.
அந்த இது
அங்க நேற்றைக்கு தான் அவரை வந்து பிடிச்சது. பிடிச்ச அவருக்கு அடிக்க போனோம், கோயிலாண்ட அடிக்க போனோம். அந்த ஐயர் தான், அந்த கோயில் ஐயர்
சேனா ஐயா.
சாரி சார், நீங்க சொல்லுங்க. யாரை பிடிச்சாலும் அடிக்கிறது, யாரை பிடிச்சாலும்
அவர் சொல்ற ரோட்ல போய் செயின்ஸோட போய் பிடிச்சி அடைப்பாராம். ஐசி தாராரு இல்ல.
என்ன கேஸ்? கசிப்பு கேஸ் தான் எழுதுறது. என்ன கேஸ்?
இது இப்ப ஐசி கேஸ் போடுவாராம். அடைப்பாராம்.
மற்றது இந்த இப்ப பதச்சாக்களுக்கு இது பிரச்சனையும் வரக்கூடாது. சரிதான்? ஏனப்பா, நான்
அவையோட கதைச்சா சீலண்ணா, அவையோட கதைச்சா இப்ப இந்த பைபாஸ் காட்டி எங்களை
நேற்று சொல்றேன். இப்ப அவர் சொல்லி
நீங்கள்
இப்ப நடக்கல, ஆனா பொய் கேஸ் போட்டு கொண்டு போவாங்க.
ஒரு யூனிஃபார்ம் போற ஒரு யூனிஃபார்ம் செய்யற பிள்ளைகளை தான் நாங்கள் உங்களை கூட நாங்கள் உங்கள இதுகளை கூட நாங்கள் கேட்டு கொடுத்து நாங்கள் கொலை செய்த ஆட்களை குடிக்கிற வரைக்கும் உள்ள நாங்கள் திடீர்னு இல்லை இல்லை, எல்லாருமே அப்படித்தான். ஒரு ஆள் யூனியன் செய்யற பிள்ளையால ஸ்ரீலங்காவில் எல்லா போலீஸும் நீங்க நல்லா செய்தா கூட அதை கூட நாங்கள் மதிக்காம தெரியும். காரணம் வந்து அவர் செய்யற தவறு தான். நாங்கள் மிலிட்டரியை மதிக்காமல் இல்லை, எல்லா கட்டையும் எதிர்த்து தான் இருக்கிறோம்.
நான் கூட தாரன் 10-15 ஆதாரம் சரி தான் ஆதாரம் தாரன் நான் ரோட்டரி கோப்பரி நான் தாரேன். நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? விசாரணை செய்வீங்களா? வேற
இல்ல, எடுப்பினம் எடுப்பினம்.
இப்ப ஐசி கூட அவர் தான்.
புருவதாரன் நான். நீங்க விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பீங்களா? நான் முறைப்பாடு போடுறேன்.
ஐசி மோட்டர் சைக்கிள்ல போனாலே சைஸோட போனாலே பிடிப்பாங்க.
எழுதணும்.
அவர் சைஸோட லைசன்ஸ்ல இருந்து எல்லாம் ரோட்ல கொண்டு போனாலே
வேலை செய்து போட்டு வந்தாலும்
மற்றது ஐசி தேவை தம்பி. சரியா கொடுத்து விடுங்க இந்த ஐசியை.
இல்ல, இப்ப வேலை செய்து தான் போயிருக்கு இப்போ.
போயிட்டு வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறாங்க தான் போயாச்சு போல.
ரோட்ல போறோம்னா அடிக்கிற, உதைக்கிற, தூக்கி ஏத்துறது, கை அன்னைக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் போய் கொண்டு
மற்ற கத்தி வச்சிருக்கிறா சீலன்.
கூப்பிட்டு கையில அடிச்சு போட்டான். அடிச்சு போட்டு பேருந்து கொண்டு போய் சோறு இறக்கிட்டு போறான்.
அவர் கத்தியும்
அண்ணா, மொபைல் போன் அவர் ஆமி போன் அடிச்சது எங்கள்கிட்ட இது இருக்கு, ப்ரூஃப் இருக்குது. டயலாக் அடிச்சா தருவாங்க.
தம்பி, நான் சொல்றேன், இந்த புழுவால் இருக்கல்லோ எனக்கு தாங்க.
எல்லாம் தரோம், எல்லாம் தரோம், எல்லாம் தரோம்.
நீங்களும் சொன்னது தாங்க. நான் பார பார்லிமெண்ட்லயே
கம்ப்ளைண்ட் தாரேன் சார்.
முக்கியம், அது முக்கியம் ஐயா.
ஐயோ, நானும் 100 பேர்ட்ட விவரம், அவரை பற்றி 100 பேர்ட்ட விவரம் தாரம். விசாரணை செய்வீங்க, விசாரணை செய்யுங்க, நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஆக்ஷன் எடுங்க சார். இன்றைக்கு எடுக்கணும் டிராபிக் நீங்க.
இல்ல, என்ன பிடிச்சு கொண்டு போயிட்டு
நான் தாரேன்.
இடுப்புல இருந்து கத்தி எடுத்து அவர் என்ன பிடிச்சு போட்டு கத்தி எடுத்து துடைச்சு பாத்து.
ඇවිල්ලා ඉන්නවා. මේක මේ අර කට්ටියත් එක්ක පොඩි සාකච්ඡාවක්.
தம்பி, இந்த